இந்த மாவட்டத்தில் தான் கடந்த ஆண்டு வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்து, வரலாறு காணாத வெள்ளம் வந்தது. காயல்பட்டினத்தில் வந்து ஒரே நாளில் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி மில்லிமீட்டர் மழை பெஞ்சது, கடுமையான வெள்ளம். அப்பயும் நானும் வந்து பார்த்தேன், வெள்ளத்தை பார்த்தேன். அப்போ கோரிக்கை வைத்தோம். உடனடியாக மத்திய அரசு வந்து முதல் கட்டமாக இரண்டாயிரம் கோடி கொடுக்கணும், அதன் பிறகு கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி கொடுக்கணும்லாம் எங்களுடைய கோரிக்கை வைத்தோம். இன்றைக்கும் நாங்கள் அது நியாயமான கோரிக்கை தான் வச்சிருந்து தமிழக அரசும் கேட்டுச்சு. மத்திய அரசு அந்த காலகட்டத்தில் வந்து நாங்கள் வந்து தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்குறோம், அது நானூற்றி ஐம்பது கோடி நானூற்றி ஐம்பது கோடி அது வந்து டிசாஸ்டர் ப்ரிப்பேர்ட்னஸ் கொடுத்துருக்கு, ஆண்டுதோறும் கொடுக்குற பணத்தை தான் கொடுத்துருக்குறாங்க. அது இன்னும் கொஞ்சம் கொடுக்கணும்னு நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம். மத்திய அரசு வந்து பாரபட்சம் இல்லாமல் பணியாற்ற வேண்டும். இது போன்ற ஒரு பேரிடர் வந்த நேரத்தில் வந்து நிச்சயமாக கொடுக்கணும், பணம் கொடுக்கணும். ஆனால் அதே வேளையில் எல்லாமே மத்திய அரசு கொடுக்கணும் மத்திய அரசு கொடுக்கணும்னு எதிர்பார்க்க கூடாது. மாநில அரசு, தமிழ்நாடு அரசு வந்து இந்த ஆண்டு நாலு லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட்டை போட்டிருக்காங்க. நாலு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட்டை போடுற தமிழக அரசு அதுல ஒரு ரெண்டாயிரம் கோடி ஒதுக்க முடியாதா? பேரிடருக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க முடியாதா? அப்ப எதுக்கு நீங்க பட்ஜெட்டை போடுறீங்க? நீங்களும் உங்க பட்ஜெட்ல ஒரு ஒதுக்கீடு செய்யணும். காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம்னு அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்போ இது நடந்துட்டு இருக்கு, இன்னும் மோசமா வரப்போகுது. அப்ப அடுத்த கட்டம் நிச்சயமா இதோட பெரிய வெள்ளம் வரும், இதோட பெரிய வறட்சி வரப்போகுது, குடிநீர் பிரச்சனை வரப்போகுது, எல்லாமே இருக்கு. அப்போ என்ன செய்யணும்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்காக, திட்டங்களுக்காக ஒண்ணு, இது போன்ற பேரிடர்களுக்காக தனி நிதி ஒதுக்கீடு செய்யணும். அதுதான் நல்ல நிர்வாகம்.